உங்களோட கழுத்தும் இதே போல் பார்க்குறதுக்கு ரொம்ப கருப்பாக இருக்கா? கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். வெறும் அஞ்சே நிமிஷம் தாங்க. அஞ்சு நிமிஷத்தில் கழுத்தில் எவ்வளோ கருப்பு இருந்தாலும் சரி, மாதக்கணக்காக உங்களுடைய கழுத்தில் இதே போல் கருப்பு இருந்தாலும் சரி, வெறும் அஞ்சே நிமிஷத்தில் நாம் இதை போக வைக்க முடியும். கழுத்தில் மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு கை முட்டி, கால் முட்டி, கண்ணுக்கு கீழே கருவளையம், இந்த மாதிரி இடங்களில் கூட நம்ம இதை செஞ்சால் போதும். ஜஸ்ட் இதை மட்டும் அப்படியே தொட்டு வச்சு பாருங்கள். எப்போ அந்த கருப்பு போச்சுன்னு நமக்கே தெரியாது. எல்லாரும் நம்மக்கிட்டே கேட்பாங்க, இவ்வளோ நாள் இந்த இடத்துல இவ்வளோ கருப்பாக இருந்தேன் எப்படி போச்சு அப்படின்னு. இது நம்முடைய கழுத்தில் மட்டும் இல்லை, நம்முடைய முகத்தில் போட்டுக்கலாம். நம்மளோட உடம்புல எந்தெந்த இடத்துல நம்ம போடணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல எல்லாமே போட்டுக்கலாங்க. இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. மாறாக நமக்கு இதெல்லாம் நல்ல குணம் கிடைக்கும். இதே போல் நாலஞ்சு எலுமிச்சை பழத்தோட தோல் எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சை பழம் இருந்தால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை காஞ்சு போயிருக்கு அப்படின்னா அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த எலுமிச்சை பழ தோல் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டு கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்து சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடியது ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி தான். புழுங்கல் அரிசியோ பச்சரிசியோ இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நம்ம சின்ன குழந்தைங்கிருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும். நீங்கள் ஒரு வேளை ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சப்பழ தோல் எடுத்தீங்கன்னா அப்படியே கூட பயன்படுத்திக்கலாம். நான் வந்து காஞ்சி போன எலுமிச்சப்பழ தோல் எடுத்துக்கிறதால இந்த தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அதை அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த காஞ்சி போன எலுமிச்சப்பழ தோல் எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தண்ணி பட்ட உடனேயே இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சப்பழ தோல் எல்லாத்தையும் முதல்ல நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரமோ ஒரு பவுலோ எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துட்டு அந்த அரிசியை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போவே நம்ம அந்த தண்ணியை சேர்க்கக்கூடாது, அது சரியாக அரைஞ்சு கிடைக்காது. அதனால் மிக்சியில் போட்டு முதல்ல இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைஞ்சிருக்கும். இதே போல் ஏற்கனவே நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம கீழே ஊற்றக்கூடாது, அப்படியே நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அரைக்கும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டால் இதே தண்ணியே ஊற்றி நம்ம இதே போல் அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதே போல் நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டிக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுக்கூடியது எல்லாத்தையும் அப்படியே நம்ம போட்டுட்டு நம்ம இதே போல் வடிகட்டி எடுத்தோன்னா தண்ணி மட்டும் நமக்கு தனியாக கிடைக்குங்க. கழுத்தில் இருக்கக்கூடிய கருமையை போக வைக்கிறதுக்கு இந்த தண்ணி நல்லா சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி நிறைய பேருக்கு முகத்தில் மங்கு படர்ந்து இருக்கும். மங்கு இருக்கக்கூடியவங்க கூட இதை தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. நல்லா அருமையாக வேலை செய்யும். இப்போ இந்த தண்ணி மட்டும் நம்ம இதே போல் தனியாக வடிகட்டி வச்சுட்டு எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அந்த டைமில் கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே தண்ணியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் கூட எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போது இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவுக்கு பதிலாக அரிசி மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் நம்ம க்ரீமியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக நல்ல மஞ்சள் கலரில் இருக்கும். இதை நம்ம இப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட தினமும் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம எப்பப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அந்த டைமில் கூட நம்ம கழுத்தில் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணி விட்டால் போதும். ஒருவேளை உங்களுக்கு கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்குது, அதே மாதிரி முகத்தில் நிறைய பேருக்கு மங்கு இருக்குது, சில இடங்கள் மட்டும் அப்படியே கருப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா முகத்தில் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இது முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணாதீங்க. எந்த இடத்துல கருமை இருக்கோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் எடுத்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. கழுத்தில் இருக்கக்கூடிய தோல் நல்ல தடிமனான தோலாக இருக்கும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு விட்டமின் சி பயன்படுத்தினாலும் ஒன்றாகாது. அந்த இடத்த நல்லாவே ப்ளீச் பண்ணி நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணுறீங்க, முகம் ஃபுல்லாக உங்களுக்கு போடணும், டேர்னிங் நிறைய இருக்குது அப்படின்னா இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டுலேருந்து மூணு சொட்டுக்கு தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு அதில் நீங்கள் கடலை மாவு மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் பேக்காக போட்டுக்கலாம். ஆனால் கழுத்தில் போடும்போது இந்த அளவுக்கு நிறைய ஜூஸ் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டால் தான் நமக்கு நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தோட தோலை இதே போல் நிமித்தி வச்சுட்டு அதில் இந்த பேஸ்ட்டை அப்படியே தொட்டு கழுத்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது டைம் கொடுக்கணும். பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்கும்போது தான் கழுத்து நல்லா க்ளீன் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் நார்மல் சோப்பு போட்டு கழுவி பாருங்கள், கழுத்து நல்லா சூப்பராக பள பளன்னு ஆகிடும். இப்போ நம்ம ஒரே ஒரு கேரட் ஒன்று எடுத்துக்கலாங்க. சீவல் வச்சு இந்த கேரட்டை இதே போல் நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கேரட்டை சீவி எடுக்கும்போது சின்ன சின்ன துருவல்களாக வரும் நமக்கு. நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்தாலும் சரி, அல்லது நீங்கள் இதே போல் சீவி எடுத்தாலும் சரி. ஆனால் இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அதனால சீவி எடுக்கிறதே பெஸ்ட்டு. இப்போ இதே போல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கேரட்டை சீவி எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு இந்த கேரட்டை இதே போல் நம்ம கிளறி விட்டோம்னா இந்த கேரட் சற்று நல்லா சூடாகி கிடச்சிடுங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா இது எல்லாம் தீஞ்சு போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு இதே போல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ கேரட் நல்லா சூடாயிடுச்சு. கை வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ நல்லா சூடாக இருக்குது. ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம இந்த சூடு பண்ணி வச்சுக்கக்கூடிய கேரட் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ உடனடியாக நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இந்த கல் நல்லா சூடாக தான் இருக்கும். கல்லை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பவுலை நம்ம அப்படியே தூக்கி கல்லுக்கு மேலே வச்சுக்கலாங்க. அடுப்பை ஆஃபில் வச்சுட்டு தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பே பண்ண போகிறோம். இப்போ இந்த பவுலை நம்ம அப்படியே தூக்கி கல்லுக்கு மேலே வச்சுட்டோம்.
நம்ம துருவி இந்த கேரட்டை பாத்திரத்தில் போட்டுக்கோம் இல்லைங்களா, இந்த கேரட் மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணும். நீங்கள் இதில் ஆலிவ் ஆயில் சேர்த்தாலும் சரி, அல்லது நீங்கள் கோகனட் ஆயில் சேர்த்தாலும் சரி, தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அல்லது ஆலிவ் ஆயில் ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே இந்த கேரட் நல்லா சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த எண்ணெயில் கலர் சட்டுன்னு இறங்கிடும். நல்ல சூடு ஆக ஆக இதே போல் கொதி வர ஆரம்பிக்கும். கல் நல்லா சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த பவுல் சட்டுன்னு சூடேறி இந்த எண்ணெயை இதே போல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். டைரெக்டாக ஹீட் பண்ணாமல் இதே மாதிரி நம்ம கல்லுக்கு மேலே வச்சோன்னா நமக்கு இன்டைரக்டாக ஹீட் ஆகி கிடச்சிடும். அதே சமயத்தில் கேரட்டில் இருக்கக்கூடிய அந்த கலரும் இந்த எண்ணெயில் நல்லா இறங்கிடும். கொஞ்ச நேரத்தில் இதே போல் நல்லா டார்க்காக நமக்கு கேரட் நிறம் ஃபுல்லாகவே இந்த எண்ணெயில் இறங்க ஆரம்பிச்சிடுங்க. இதை நீங்கள் உடனடியாக கல்லேருந்து எடுத்துடாதீங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அல்லது நீங்கள் கல் சூடு ஆறுற வரைக்கும் கூட அப்படியே விட்டு வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அதுலேருந்து எடுத்தால் போதும். இப்போ இது நான் ஃபுல்லாக அப்படியே தான் விட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தான் இந்த கல்லேருந்து நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். இது சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கு மசாஜிங் பண்ணுறதுக்கு கூட இந்த ஆயிலை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த எண்ணெயை அப்படியே நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆயிலில் எல்லா நிறமும் இறங்கிடுச்சு. இந்த கேரட்டில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த எண்ணெயை இதே போல் ஒரு பவுல்லையோ அல்லது ஒரு பாத்திரத்துலையோ வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம வடிகட்டி எடுத்து ரொம்ப நாளுக்கு இந்த எண்ணெயை திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கலாங்க. இந்த எண்ணெயை நம்ம கழுத்தில் மட்டும் இல்லை, முகத்தில் முகத்தில் மங்கு இருந்துச்சுன்னா மங்கு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சொட்டு டெய்லி தொட்டு வச்சுட்டே வாங்க, மங்கெல்லாம் மறைஞ்சு போயிடும். அதே போல் உங்களுக்கு கண்ணுக்கு கீழே கருவளையம் அதிகமாக இருக்குது, கழுத்தில் அதிகமான கருப்பு இருக்குது, கால் மூட்டி கை மூட்டி இதே மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் சரி இந்த எண்ணெயை மட்டும் நம்ம தினமும் போட்டுட்டு வந்தாலே சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். உங்கள் முகம் ஏற்கனவே எண்ணெய் வழிஞ்ச மாதிரியே இருக்குது அப்படின்னா நீங்கள் தினமும் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி மட்டும் இதை கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டு அதுக்கப்புறமா குளிங்க. அல்லது ஏற்கனவே ட்ரை ஸ்கின்னாக தான் இருக்குது, எண்ணெயெல்லாம் வலியில அப்படின்னா நீங்கள் நைட்டு ஃபுல்லாக கூட இதை அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே தூங்கிக்கலாம். முகத்தில் நிறைய முகப்பருக்கள் இருந்தாலோ எண்ணெய் வலியக்கூடிய ஃபேஸாக இருந்தாவோ கொஞ்ச நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கழுவிட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.